ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஜிஎஸ்டி பிளாட் யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி ஓஎம்ஆர் இசிஆர்ல இருந்து நிறைய ரீசேல் லேஅவுட் ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஓஎம்ஆர்ல, அதுவும் உங்களுக்கு படூர் ஜங்ஷன் நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா ஹை ரெசிடென்ஷியலான ஒரு ஏரியாவில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற டெய்லி வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா ஓஎம்ஆர்ல இருந்து பார்த்தா உங்களுக்கு படூர் ஜங்ஷன் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச தெரிஞ்ச ஏரியா. அந்த படூர் ஜங்ஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் நியர்பையிலே உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுசேரி ஐடி பார்க்ல இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிராவலே இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல தேர்ட்டி ஃபீட் ரோட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு சார். ஈஸ்ட் ஃபேசிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் லைக் பண்ற ஒரு ஃபேசிங். அந்த ஃபேசிங்ல ஒரு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்குன்னா கண்டிப்பா இந்த இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கண்டிப்பா சூட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டா உங்களுக்கு படூர் ஜங்ஷன் நியர்பைல கேட்வே இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நியர்பைல இருக்கிறதால வேலை வாய்ப்புக்கு ரொம்ப தூரம் போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஐடி ஹப்னு சொல்லக்கூடிய சிறுசேரி IT park வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா எக்ஸாக்டா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிராவல்லே நம்ம அதை ரீச் பண்ணிடலாம். மெடிக்கல் எமர்ஜென்சினாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு நியர்பைலே ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரியா ஹையர் எஜுகேஷன் உங்களுக்கு ஆனந்த் இன்ஸ்டியூட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பைல அமைஞ்சிருக்கு. ஃபைவ் மினிட்ஸ் டிராவல்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவளம் பீச் நம்ம ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரியா நம்ம ப்ராப்பர்ட்டில இருந்து ஒரு டென் மினிட்ஸ் டிராவல்ல திருப்பூர் முருகன் கோயிலை ரீச் பண்ணிடலாம். ரெசிடென்ஷியலா ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட் ஆகும். ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீட்டெயில் வேற நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய டேட்டை மென்ஷன் பண்ணி கீழே தெரிய நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கான இன்னும் அக்யூரேட்டுடைய டீட்டெயில் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சைட் விசிட்டும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டின்றதால உங்களுக்கு செவன்ட்டில இருந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோனும் பண்ணிக்கலாம். ஸோ டைட்டில் கிளியரான ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்க பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட் ஆகும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த ப்ராப்பர்ட்டில மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.